இரத்த தாகம். சுரேந்தர் மற்றும் அவங்களோட மனைவி ஆகிய அனிதா அவங்களுக்கு தேவைப்படுற எல்லா வசதிகளுக்கும் அந்த வீடு கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷிஃப்ட் ஆகுறாங்க. அப்படி அவங்க டாக்ஸில போகும்பொழுது சுரேந்தர் அவங்க மனைவி சுரேந்தர் கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க, நாம புது வீட்டுக்கு போப் போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கை கூட மாறப்போகுதுங்க.
ஆமா அனிதா, நாம இருக்க போற காலனில எல்லா வசதியும் இருக்கு. நான் பார்த்திருக்கிற அந்த வீடு நல்ல ரேட்ல கிடைச்சிருக்கு.
அப்ப கார் ஓட்டிட்டு இருந்த அந்த வயசான ஆளு சுரேந்தரை இப்படி கேக்குறாங்க.
ஐயா, வீடு எங்க இருக்கு ஐயா? இங்க பக்கத்துல புதுசா ஒரு காலனி இருக்கு இல்லைங்களா, அது பாரதி நகர். அங்க ஒரு புது வீடு வாங்கியிருக்கேன்.
அந்த பேரு சொன்ன உடனே அவரோட முகத்துல ஏதோ தெரியாத ஒரு பயம் உண்டாகுது. கொஞ்ச நேரத்துல அவங்க அந்த காலனிக்கு போறாங்க. அவங்களோட பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த புது வீட்டுக்கு போறாங்க. அப்ப அனிதா வீடு எல்லாமே சுத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஹால்ல நடுவுல ஏதோ ஒடிஞ்சு போன மாதிரி தெரியுது. என்னங்க, இங்க ஒரு வாட்டி வந்து பாருங்களேன்.
என்ன சொல்லு, என்னாச்சு?
என்னங்க, புது வீடுன்னு தானங்க சொன்னாங்க, இங்க பாருங்க, நடு வீட்ல எவ்ளோ பெரிய கிராக் இருக்கு. அப்ப சுரேந்தர் அத பார்த்து ரொம்பவே ஆச்சரியமா இப்படின்னு சொல்றாரு.
நான் வீட பார்க்க வரும்போது இது இல்ல அனிதா, இப்ப இது எப்படி வந்துச்சுனே தெரியல.
அப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கார் டிரைவர் ஆகிய வயசான அந்த ஆளு விண்டோல இருந்து எட்டி பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப ஒடிஞ்சு போயிருக்க அந்த கிராக்ஸ்குள்ள இருந்து ஏதோ புகை வெளியே வருது. அது அவர் பார்த்த உடனே பயந்து ஓடி போயிடுறாரு. அப்புறம் இருட்டான உடனே அவங்க ரெண்டு பேரும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த ஒடிஞ்சு போன அந்த கிராக்குள்ள இருந்து ஏதோ பயங்கரமான கைகள் வெளியே வர ஆரம்பிக்குது. அதுக்குள்ள யாரோ டோர் பெல் அடிச்ச உடனே அந்த கைகள் உள்ள போயிடுது. அப்புறம் சுரேந்தர் அங்கிருந்து போய் டோர் திறந்து பாக்குறாரு. அப்போ ஒரு ஆளு ஸ்வீட் பாக்ஸோட நின்னுட்டு இருப்பாரு.
நீங்க யாரு? என் பேரு ஜான். உங்க பக்கத்து வீட்ல தான் இருக்கேன். ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
சுரேந்தர் கூட அவரை பத்தி இன்ட்ரடக்ஷனை கொடுத்து ஜான வீட்டுக்குள்ள கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஜான் உள்ள வர சமயத்துல அந்த கிராக்குள்ள இருந்து குட்டி குட்டி பூச்சிகள் வெளியே வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மாயமாகுது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஹால்ல இருக்க சோஃபால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அனிதா டீ போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஜான்? சின்ன பிசினஸ், சின்ன லாபம், ஏதோ சின்னதா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல அனிதா அவங்களுக்காக காஃபி கொண்டு வந்து குடுக்கறாங்க. ஜான் அந்த காஃபி குடிச்சு திரும்பி அவங்களோட வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க.
அப்படி ராத்திரி எல்லாரும் தூங்குற நேரத்துல அந்த கிராக்ஸ்குள்ள இருந்து ஏதோ சத்தம் வர ஆரம்பிக்குது. தாகமா இருக்கு, தாகமா இருக்கு, தாகமா இருக்கு. இன்னொரு பக்கம் கார் டிரைவர் கார் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருப்பாரு. அப்படி யாரோ இல்லாத அந்த ரோட்டு மேல அவர் மட்டுமே ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. அப்படி அவரு ஏதோ யோசிச்சுக்கிட்டே ஓட்டிட்டு இருக்கிற சமயத்துல அவரு கார் மேல ஏதோ ரத்தம் ஊத்துறத பாக்குறாரு. அத பார்த்த உடனே அவரு பயத்துல சடன் பிரேக் போடுறாரு. அவரு பிரேக் போட்ட உடனே அது எல்லாமே மாயமாயிடுது. எல்லாமே அவரோட கற்பனை அப்படின்னு நினைச்சு மறுபடியும் வண்டிய ஸ்டார்ட் பண்ணி போறாரு. ஆனா இந்த வாட்டி யாரோ கத்துற மாதிரி அவருக்கு சத்தம் கேக்குது. அப்ப அவர் அந்த சென்டர் மிரர்ல பாக்குறாரு. அந்த பயங்கரமான பேய் பின்னாடியே உட்கார்ந்துகிட்டு இருக்கும். உடனே அவரு கண்ட்ரோல் மிஸ் ஆகி அங்க இருக்க மரத்துக்கு போய் இடிச்சு அங்கேயே இறந்து போறாரு. உண்மையை சொல்லணும்னா அங்க எந்த ஒரு பேயும் இருக்காது. அதெல்லாமே கற்பனை மட்டும்தான்.
அனிதா, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, அந்த திருஷ்டி பூசணிக்காவை எப்ப கட்ட போறீங்க
ஆபீஸ்ல இருந்து வரும்போது வாங்கிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இருட்டான உடனே அவரு ஆபீஸ்ல இருந்து திரும்பி வரும்பொழுது அந்த திருஷ்டி பூசணிக்காவை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள அவரு அத வைக்கிறாரு. அப்ப அனிதா அந்த திருஷ்டி பூசணிக்காவை பார்த்து, இவருக்கு வேலை வைக்கிறது ஏன் தப்புதான், இந்த பூசணிக்காவை டேபிள் மேல வச்சுட்டு உள்ள போயிட்டாரு, என்ன ஆளோ இவரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த பூசணிக்காவை கட்டலாம் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு போகும் பொழுது அது ஸ்லிப் ஆகி அவங்க காலு மேல விழுந்துடுது. அவ வலியால கத்த ஆரம்பிக்கிறா. காலுல ரத்தம் வர வர ஆரம்பிக்குது. அதே நேரத்துல அவங்க ஹஸ்பண்ட் அங்க வந்து அனிதாக்கு ஏற்பட்ட அந்த காயத்துக்கு மருந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள உள்ள கூட்டிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் அங்க கீழே விழுந்திருந்த அந்த ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிராக்ஸ்குள்ள போன உடனே அந்த கிராக்ஸ்குள்ள இருந்து ஒரு பயங்கரமான பேய் வெளியே வருது. ஆஹா, எவ்வளவு நாளாச்சு இந்த ரத்தத்தோட ருசிய பார்த்து. இப்ப இந்த ரத்தம் தான் என்ன இதுக்குள்ள இருந்து வெளியே வர வச்சது. எனக்குள்ள இருக்க ரத்த தாகத்தை வளர்த்துட்டாங்க. <laughs> அப்புறம் ரூம்ல இருந்த சுரேந்தர் அந்த காயத்துக்கு கட்டு கட்டிட்டு சாப்பிட ஏதாவது கொண்டு வர அப்படின்னு சொல்லி போறாரு. அப்படி அவரு ஹால்ல வந்து பாக்கும் பொழுது இங்க இருந்த அந்த கிராக்ஸ் எல்லாம் மாயமாகி நார்மலா மாறி போயிருக்கும். அது மட்டும் இல்ல, அங்க ரத்த கரைகள் ஏதோ இல்லாதது பார்த்து அவர் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. அப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே பக்கத்து வீட்டு ஜான் கிட்ட போலான்னு போகும்பொழுது ஜான் வெளியே நின்னுக்கிட்டு வண்டி தொடச்சுக்கிட்டு இருப்பாரு.
என்ன சுரேந்தர், இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? நான் கொஞ்சம் வெளியே போகணும்னு நினைக்கிறேன். நீங்க உங்க பைக்கை தரீங்களா? நான் கூட வெளியே தான் போறேன். நீங்க வேணா என் கூட வரீங்களா?
அப்புறம் ரெண்டு பேரும் அந்த பைக்கை ஏறி போறாங்க.
இன்னொரு பக்கம் அனிதா வீட்ல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா ரத்த தாகத்தால இருந்த அந்த பேயி நாக்க வெளிய தொங்க போட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்கும். அனிதா இருந்த ரூமுக்குள்ள வருது. அப்ப தூங்கிக்கிட்டு இருந்த அனிதாவ அது அப்படியே மேல தூக்குது. அதே நேரத்துல கண்ணு திறந்த அனிதா பேய பார்த்த உடனே ரொம்பவே பயந்து போறா. அப்ப அந்த பேய் மறுபடியும் அனிதாவை இன்னும் மேல தூக்க ஆரம்பிக்குது. இங்க உன்னை காப்பாத்த யாருமே இல்ல. நீ தானே என்னோட ரத்த தாகத்தை மறுபடியும் எழுப்புனது. எனக்கு எதுவும் தெரியாது, என்ன தயவு செய்து கீழே விடு அப்படின்னு சொன்ன உடனே பேய் அவளை கீழே இறக்கி விட்டுடுது. அனிதா பேய பார்த்து ரொம்பவே பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறா. போதும், இதுக்கு மேல நீ எங்கேயோ ஓட முடியாது. அப்படி பயந்துகிட்டு இருந்த அனிதாவ அந்த பேயி தள்ளிடுது. இன்னொரு பக்கம் ஜான் அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருப்பாங்க.
நான் கேக்குறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க வாங்கின புது வீடு நல்லா தானே இருக்கு? எல்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்க எதுக்கு கேக்குறீங்க ஜான்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் கேட்ட சுரேந்தர். நான் ஒரு விஷயம் சொல்லணும் ஜான். நான் வீட்டை விட்டு வெளியே வரதுக்கு முன்னாடி வீட்ல ஏதோ விசித்திரமா நடந்துச்சு ஜான்.
அப்படி வீட்ல இருந்த அந்த கிராக்ஸ பத்தி சொல்றாரு. அவங்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு இருந்த அந்த கிராக்ஸ் இன்னைக்கு நார்மலா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஜான் ஏதோ நடக்க போகுது அப்படின்னு பயப்படுறாரு. அப்படி அவங்க வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அப்படி சுரேந்தர் வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாரு. யாரோ ரத்த காலால நடந்து போனது அவரை பாக்குறாரு. சுரேந்தர் பயந்து போய் உள்ள போய் பாக்குறாரு. அங்க நிலத்து மேல இறந்து போன அவங்களோட மனைவிய பார்த்து ஷாக் ஆகுறாரு. சுரேந்தர் பயந்து போய் அழுதுட்டு இருக்கும் பொழுது பேய் அவன் முன்னாடி வந்து நிக்குது. உன்னோட மனைவி இறந்து போனான்னு கவலைப்படாத, உன்னை கூட அவ கூடவே அனுப்பிடுறேன். அப்படி அந்த பேய் சுரேந்தரை கூட கடிச்சு சாகடிச்சிடும். அப்புறம் மறுநாள் எல்லாருமே அந்த சாவ பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்படி கொஞ்ச நாள் ஆன உடனே அதே காலனில இருக்க குமார் என்கிற ஒரு ஆளு பெஞ்ச் மேல உட்கார்ந்து போன்ல பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப அங்க இருக்க மரத்து பின்னாடியில இருந்து பேய் ஒளிஞ்சுகிட்டு அவரை பாத்துட்டு இருக்கோம். இவன் உடம்புல நிறைய ரத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேய் பின்னாடியில இருந்து வந்து அவனை கூட கடிச்சு அவனோட ரத்தத்தெல்லாம் குடிச்சு சாகடிச்சிருது.
குமார் இறந்து போன உடனே எல்லாரும் ரொம்பவே பயந்து போறாங்க. அப்படி அவங்க எல்லாருமே ஒரு இடத்துல சேர்ந்து இத பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு ஜான் வராரு.
இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரியல. போலீஸ் கிட்ட கூட கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாச்சு, அவங்களால கூட எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. இது ஏதோ சைக்கோ கொலகாரம் பண்ற வேலைன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாருமே அவங்கவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஜான் மட்டுமே எதுவுமே பேசாத நின்னுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அதுல இருக்க ஒருத்தர் ஜான கேள்வி கேட்ட உடனே அப்ப சொல்றாரு,
நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி இத பார்த்தா ஏதோ மனுஷன் பண்ண மாதிரியே தெரியல. இங்க ஏதோ பேய் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அட என்ன ஜான், பேய் பூதெல்லாம் இருக்கான்னு அதான் இதுக்கு காரணமா? கொஞ்சம் யோசிச்சுதான் பாருங்களேன். செத்துப்போன யார் உடம்புலயும் ரத்தம் சுத்தமா இல்ல. அதாலதான் இங்க ஏதோ பேய் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. அட என்ன ஜான் சொல்றீங்க? இந்த காலத்துல பேய் பிசாசுன்னு ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அவனோட பேச்சு யாரும் கேக்கல அப்படின்னு சொல்லி ஜான் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் அந்த பேய் ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பாத்துக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கும். அன்னைக்கு ராத்திரி எல்லாருமே பேசி முடிச்சு சீக்கிரமா அவங்க அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி காலனி ஃபுல்லா சுத்திக்கிட்டே பேய் கடைசியா ஜான் வீட்டுக்கு போகுது. இன்னைக்கு உன் கதைய முடிக்க போறேன்டா <laughs> அப்படின்னு அந்த பேய் ஜான் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறா. உள்ள எல்லாமே ரொம்ப இருட்டா இருந்த காரணத்தால ஜான கூப்பிடுறதுக்காக அந்த பேய் ரொம்ப ஜோர் ஜோரா சிரிக்க ஆரம்பிக்குது. எங்க ஒளிஞ்சிருக்க, வெளிய வா, இன்னைக்கு ஒரு ரத்தத்தை ருசி பாக்கணும் நானு, பயப்படாம என் முன்னாடி வாடா அப்படின்னு பேய் கூப்பிடும் போது இருட்டுல ஒரு கேண்டில வச்சுக்கிட்டு ஜான் அவ முன்னாடி வந்து நிக்கிறான். ஆனா அவன் ஒயிட் கலர்ல ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு கழுத்துல ஜீசஸ் கிராஸ போட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஜான் அவன்கிட்ட இருக்க கேண்டில கொண்டு வந்து அங்க இருக்க ஒரு கேண்டில லைட் பண்றான். அதுக்கப்புறம் அவன் பிரேயர் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப உடனே அங்க இருக்க எல்லா கேண்டில்ஸும் ஆட்டோமேட்டிக்கா எரிய ஆரம்பிக்குது. அப்ப எரிஞ்சிட்டு இருந்த அந்த வெளிச்சத்துல அந்த பேய பந்திக்க கூடிய ஒரு வெளிச்சம் உண்டாகுது. என்ன விடுடா, இல்லனா நான் உன்னை சாகடிச்சிடுவேன்.
நான் உன்னை மந்திரத்தால கட்டி போட்டுட்டேன். நீ யாரு? எதுக்கு நீ மனுஷங்களை கொன்னுகிட்டு இருக்க?
சுரேந்தர் இருக்க வீடுதான் என்னோட கல்லறைடா. அவங்க மனைவியோட ரத்தத்தால தான் நான் திரும்பி வந்தேன்.
மனுஷங்களை கொன்னு ரத்தத்தை குடிக்கிறது உனக்கு என்ன வேடிக்கையா இருக்கா?
அவன் சொன்னதை கேட்டு அந்த பேய் சிரிச்சுக்கிட்டே, ஆனா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா? நான் சாகறதுக்கு முன்னாடியே மனுஷங்களோட ரத்தத்தை குடிப்பேன். அது கூட என் குடும்பத்தாரது மட்டுமே. அத கேட்டு அவனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. உயிரோட இருக்கும் பொழுதே அதுவும் சொந்த வீட்டாளுங்களோட ரத்தத்தை எதுக்காக குடிக்கணும்னு யோசிக்கிறாரு. அப்படி எல்லாமே விசித்திரமா இருந்தது. இப்ப அந்த பேய அவன் அழிக்க போறானா, இல்ல பேயோட கதை என்னவோ அதை தெரிஞ்சுப்பானா? பாக்கலாம். For more horror stories, please subscribe our channel.